நான் உங்க தஞ்சாவூர் வீட்டுல தான் ஒரு மாசம் டேரா போட்டது.
இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க திரைப்படம் வந்து meiyazhagan. டைரக்டர் யார் அப்படின்னா வந்து பிரேம்குமார்.
இப்ப ஞாபகம் இருக்குமே.
ஹீரோ யார் அப்படின்னா வந்து karthi மற்றும் arvindsamy. படத்தை தயாரிச்சது யார் அப்படின்னா சூர்யா, ஜோதிகா. இவங்க எல்லோரும் தயாரிச்சு நைன்டி சிக்ஸ் படத்தை நமக்கு வந்து அன்னைக்கு வந்து பள்ளிக்கு நம்மளை வந்து திரும்பவும் அழைச்சி சென்ற பிரேம்குமார் அவர் தான் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
தட்டாராய். என்ன கண்டுபிடிக்க முடியலட்டா?
பல நினைவுகளை வந்து நமக்கு நைன்டி சிக்ஸ் வந்து நமக்கு வந்து நிச்சயமா வந்து அந்த படம் பார்த்தா எல்லோருக்கும் நமக்கு கொடுத்துருக்கோம். அதே உணர்வு வந்து இந்த படம் நமக்கு கொடுத்ததா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உறவுகள், அந்த உறவுகள் நம்ம வந்து விட்டு போன உறவுகளை மீண்டும் ஒரு இருபது ஆண்டு கழிச்சு திரும்ப வந்து மீட் பண்ணும்போது அங்க நடக்கக்கூடிய விளைவு தான் இந்த படம் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து இன்டர்வல் வரைக்கும் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்தது. காட்சிகள் ஒன்று ஒன்று வந்து arvindsamy வர காட்சியா இருக்கட்டும், karthi வர காட்சியா இருக்கட்டும், ஒன்று ஒன்று எவ்வளவு நகைப்பா இருந்ததோ அவ்வளவு பெயினாகவும் இருக்கக்கூடிய படம் தான் meiyazhagan. கதை வந்து தஞ்சாவூர்ல நடக்கிற ஒரு கதை மாதிரி. பதினேழு வயசுல வந்து arvindsamy வந்து ஊரை விட்டு போகிறார் சென்னைக்கு. இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு தங்கச்சி கல்யாணத்துக்காக திரும்ப ஊருக்கு, சொந்த ஊருக்கு வரார். வேண்டா வெறுப்பா வரும்போது அங்க karthi, அதாவது வந்து அத்தா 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 அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுக்கக்கூடிய karthi வந்து ஒவ்வொரு பேசுற பேச்சு வந்து ஒரு பிஹெச்டி படிச்சு ஒரு ஒருத்த ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து நாலேஜ் ஃபுல்லா வந்து பேசுவானோ, ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு நினைக்குமோ அப்படி இருந்த கேரக்டர் தான் வந்து கார்த்தியோட கேரக்டர். அவ்வளவு நேர்த்தியா ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு இருக்கிற கேரக்டர் தான் வந்து கார்த்தியோட கேரக்டர். அதே மாதிரி arvindsamy யோட கேரக்டரும் என்ன அப்படின்னா வந்து கார்த்தியை யாருன்னே தெரியாம கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு திரும்ப வந்து விடிய காலையில சொல்லாம ஓடி போற காட்சிகள் வந்து கண்கலங்க வைக்கும். arvindsamy யோட அந்த நடிப்பு நம்மளுக்கு கண்கலங்க வைக்கும். meiyazhagan படத்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா வந்து நமக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படாது, ஆனா அந்த பொருள் வந்து இன்னொருத்தருக்கு வாழ்க்கையே கொடுத்துருக்கோம். அப்படி அந்த சைக்கிளை arvindsamy விட்டு போன சைக்கிள் மூலமா வந்து கார்த்திகே ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப் கிடைச்ச மாதிரி, அந்த சைக்கிளை ஒரு தெய்வமா karthi வந்து வணங்குற மாதிரி இருபத்தி ரெண்டு வருஷமா அந்த சைக்கிளை பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் வந்து ஒரு ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு லைன் வந்து அதெல்லாம் வந்து டைரக்டர் வந்து அந்த மாதிரிலாம் வந்து வாழ்ந்திருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி சில கதையெல்லாம் நான் வந்து என் லைஃப்ல அனுபவப்பட்டிருக்கேன். நமக்கு ஒரு வேண்டாத ஒரு பொருள் வந்து இன்னொருத்தர் கொடுக்கும்போது அதுல அவர் சந்தோஷம் அடைகிற அந்த காட்சியை சூப்பரா பண்ணியிருப்பாங்க. arvindsamy இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க கஷ்டப்படும் போது யாருனே தெரியாத ஒரு ஒரு சொந்தம் karthi, அந்த சொந்தம் வந்து கையில ரொக்கமா பதினஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கேன், இன்னும் நான் மேற்கொண்டு சீட்டு போட்டிருக்கேன், நான் எடுத்து தரேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு கையில காசு இருக்க சொந்தக்காரன் கூட தராம யோசிக்கும் போது ஒரு தூரத்து சொந்தக்காரன் வந்து உதவி பண்றதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். படத்துல செகண்ட் பார்ட் மட்டும் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்து அந்த ஒரு karthi வீட்டுல நடக்கக்கூடிய காட்சிகளை மட்டும் ஒரு லென்த்தியா பேசிக்கிட்டே போற காட்சி மட்டும் இல்லாம படத்தை கொஞ்சம் வேற மாதிரி ஒரு திசையில கொண்டு போயிருந்தாங்கன்னா ஜல்லிக்கட்டெல்லாம் படத்துல வரும், அதெல்லாம் வந்து கதையில கதைக்கு வந்து ஒட்டாம கார்த்தியோட கேரக்டரை பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாம இந்த படத்தை வந்து கொடுத்திருந்தார் அப்படின்னா பிரேம்குமாருக்கு ஆடியன்ஸ் எல்லோருமே கை தட்டியிருப்பாங்க. இருந்தாலும் தேட்டரில் பார்க்கறதுக்கு தகுதியான படமாக இந்த meiyazhagan அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உணர்வு பூர்வமாக சொந்தங்களை வேண்டா வெறுப்பாக வந்து பழகிட்டு வரக்கூடிய சொந்தங்களுக்கு, சொந்தங்களை வெறுக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய சவுக்கடியாக இருக்கும். சொந்தங்களோட இருந்தால் மட்டும்தான் வந்து மனிதர்கள் இந்த பூமியில் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சில சில அங்கங்கே அப்படியே தூவிட்டு போயிருப்பார். அதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கும். meiyazhagan தேட்டரில் பாருங்க. நன்றி.